நீ என் பிள்ளைக்கு படிக்க தடுக்க நினைக்கிற, என் பிள்ளைய ஹிந்தி படிக்க சொல்லி நாசமா போக வைக்கிறேன்னா நான் வரி கொடுக்க தயாரா இல்லைன்னு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் சொல்லக்கூடிய குரல் தான் முதல்வருடைய குரலா இருக்கு.
இல்ல, இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாடக அரசியல் செய்யறாங்க.
இது தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கை சார்ந்த பிரச்சனை. நியாயமா நீங்க அண்ணாவோட பேர்ல கட்சியில வச்சிருக்கீங்கன்னா தெருவுல இறங்கி சண்டை போட்டிருக்கணும். ஏன் நீ இந்திய திணிக்க போற, எங்க காசை ஏன் கொடுக்கலன்னு. இப்போ ஒண்ணு ஒண்ணு நம்ம உரிமை வாங்குறதுக்கு மோடியை நேரா தான் போய் பார்க்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த மாநில மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் எல்லா பிரச்சனைக்கும் நேரா போய் மோடியை பார்த்தாதான் ரிலீஸ் பண்ணுவோம்னா இப்ப இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எதுக்கு இருக்கு?
பொள்ளாச்சி ரயில் நிலையத்துல வந்து இந்தி எழுத்தை அழிக்கிறாங்க திமுக தொண்டர்கள். இப்போ அதே மாதிரி ரூபா நோட்டுல இருக்கிற இந்தி அழிக்க முடியுமா?
அறிவு அவ்வளவுதான் அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம அறிவுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கோம். இவங்க பண்றது எல்லாமே ஆஹ் ஆரிய கொழுப்பு, அப்புறம் என்னன்னா ஆரிய திமிர்.
ஐயாயிரம் கோடி தமிழக மாணவர்களுக்கு இழப்பு ஏற்படுது. இந்த பிஎம்சி திட்டத்துல கையெழுத்து போடாதனால தமிழக மாணவர்களுக்கு இழப்பு ஏற்படுது தமிழக அரசுன்னு தர்மேந்திர பிரதான் சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஐயாயிரம் கோடினாலும் இல்ல பத்தாயிரம் கோடினாலும் நாங்க வந்து இந்த திட்டத்துல கையெழுத்து போட மாட்டோம் முதல்வர் சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் இதற்கான போராட்டம் நடைபெறுது இல்ல, நிதி கொடுக்கல அப்படின்னு மக்கள்கிட்ட போராட்டம் நடைபெறுது. இப்ப கூட நீங்களும் ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கீங்க. அப்ப இந்த ஆர்ப்பாட்டங்களும் கண்டனங்களும் எதற்காக வச்சிருக்கிறது?
இன்றைக்கு திராவிடர் கழகத்தோட சார்பில் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணியுடைய தலைமையில தாம்பரத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். இங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு திராவிடர் கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது. என்ன காரணத்துக்காக அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசு மோடி அரசு திணிக்கக்கூடிய அந்த ஹிந்தி திணிப்பை எதிர்த்தும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய உரிமையான கல்வி நிதியை உடனே கொடுக்கணுன்ற ரீதியில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. இப்ப நீங்க கேட்ட மாதிரி ஐந்தாயிரம் கோடி நட்டமாகுதே அப்படின்னு பார்த்தா, அது ஐந்தாயிரம் கோடியா இருந்தாலும் சரி பத்தாயிரம் கோடியா இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி முக்கியம். ஏன்னா இன்றைக்கு நான் இதனை ஏத்துக்கிட்டாதான் காசு கொடுப்பேன்னு சொன்னா இந்த தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் படிப்பறிவற்றவர்களாக மாற்றக்கூடிய சூழல் ஏற்படும். புதிய கல்விக் கொள்கையோட டிராப்டை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் குறிப்பா அதோடைய தமிழாக்கத்தை வாசிக்கணும். தொடர்ந்து எல்லா இடங்கள்லயுமே இவங்க எப்படி நம்ம பிள்ளைங்களை ஸ்கூலை விட்டு வெளியே துரத்துறதுன்றதுக்கான ஒரு கைட்லைனா தான் அது இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல எப்படியாவது திராவிட மாடல்ன்ற பேர்ல தொடர்ந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்குள்ள கூட்டிட்டு வர்றதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் அந்த காலை உணவுக்காக பிள்ளை வந்துடாதா, மதிய உணவுக்காக வந்துடாதா, புத்தகங்கள் கொடுக்குறோம் அதுக்காக வந்திருக்கு வந்துடாதான்னு சொல்லி வறுமையெல்லாம் தாண்டி நம்ம பிள்ளை படிச்சிடணும். நம்ம பிள்ளைன்னு நான் சொல்றது தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு திட்டமா கொண்டு வரோம். ஆனா இதற்கு நேர் எதிராக என்ன பண்ணாலும் சரி நீ எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்கான திட்டம் தான் புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை. அதை நீங்க ஏத்துக்கணும்னு சொல்லி நிர்பந்திக்கிறது, அதை நீ ஏத்துக்கிட்டாதான் நிதி கொடுப்பேன்னு சொல்றதுன்றது ஒரு வழிப்பறி கொள்ளை மாதிரி. என்ன வழிப்பறி கொள்ளைன்னா, நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம நிதியை வாங்கிக்கிட்டு உனக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா, எஜுகேஷன் செஸ்ன்னு ஒண்ணு போடுறீங்கல்ல, அந்த வரியை இனிமே தமிழ்நாடு கொடுக்காம இருந்தா பரவாயில்லையா? உங்களோட நியூ எஜுகேஷன் பாலிசி படியே ஆறு சதவிகிதம் கல்விக்காக நிதி ஒதுக்கணும்னு இருக்கு. அதை நீங்க இன்னும் ஒதுக்கவே கிடையாதே. அப்ப சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் தமிழ்நாடு புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதற்கும் ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பதற்கும் நம்ம கிட்ட சரியான நியாயமான காரணங்கள் இருக்கு. அதன் பெயர்ல தான் அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுது.
இந்தி திணிப்பு கிடையாது, இது வந்து மூன்றாவது மொழி, ஏதோ ஒரு மொழி தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நான் தெளிவா சொல்றேன், வாய்ப்பு இருக்கவங்க போய் பார்க்கலாம். நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டில பதினாலாவது பக்கத்துல நாலு புள்ளி ஒன்னு ஏழு நாலு புள்ளி ஒன்னு எட்டை பாத்தீங்கன்னா சமஸ்கிருதம் பற்றி மட்டுமே ரெண்டு பாரா, அதுல இன் அடிஷன் டு சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதத்தோடு இணைத்து தமிழ் மலையாளம்னு போட்டிருக்காங்க. இப்ப இந்த தேர்ட் லாங்குவேஜ் பாலிசின்றது ஹிந்தி இல்லைன்னு இவங்க சொல்றாங்க. சரி, என் புள்ள இப்ப ஜெர்மன் படிக்கணும்னு ஆசைப்படுது, ஜெர்மன் ஆசிரியர்கள் வச்சிருக்கீங்களா? ஒரு ஸ்கூல்ல ஐம்பது குழந்தை இருக்கு, அதுல முப்பது குழந்தை வந்து மலையாளம் படிக்கணும்னு விரும்புது, ஒரு இருபது குழந்தை வந்து ஹிந்தி படிக்கணும்னு விரும்புதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஹிந்திக்கு உங்ககிட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க, மலையாளத்துக்கு உங்ககிட்ட ஆசிரியர்கள் இருக்காங்களா? இப்போ ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துலயும் ஒரு ஒரு குழந்தை ஒரு ஒரு லாங்குவேஜ் படிக்கணும்னு நினைச்சா அதுக்கு இவங்க கிட்ட டீச்சர்ஸ் இல்ல. இவங்க கிட்ட இருக்கிறவங்க சமஸ்கிருத ஆசிரியர்களும் ஹிந்தி ஆசிரியர்களும் தான். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, போன வாரம் ராஜஸ்தான்ல என்ன நடந்திருக்குன்னா, உருது படிச்ச டீச்சர்ஸோட சர்டிபிகேட்ஸ் எல்லாது சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்காங்க, சமஸ்கிருத ஆசிரியர்கள் மட்டும்தான் இருக்காங்க, அதனால நீங்க எல்லாரும் சமஸ்கிருதம் படிங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறாங்க. அப்ப இந்த நிலை தானே தமிழ்நாட்டுக்கு வரும். இது ஏன் மற்ற மாநிலங்களுக்கு புரியல, தமிழ்நாட்டுக்கு புரியுதுன்னு சொன்னா, தமிழ்நாட்டுலதான் தந்தை பெரியார் இருந்தாரு, தமிழ்நாட்டுலதான் திராவிடர் இயக்கம் இருந்துச்சு, இங்கதான் முப்பத்தி எட்டுல முதல் மொழிப்போர் தொடங்குச்சு, அறுபத்தைந்து என்று தொடர்ந்து மூன்று முறை இந்தியை நம்ம ஓட ஓட விரட்டி இருக்கோம். அதனால் இவங்க எந்த ரூபத்துல வருவாங்க, என்ன பேர்ல வருவாங்கன்னு தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தமிழ்நாடு துணிச்சலோடு எதிர்க்கிறது. சரி, இந்த இந்தியை ஏத்துக்காதனால எங்களுக்கு ஏதாவது நட்டமான்னு கேட்டா எங்களுக்கு ஒரு நட்டமும் கிடையாது. ஏன்னா எங்க பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு படித்து உயர் அதிகாரிகளா இருக்காங்க, உயர்ந்த இடத்துக்கு போறாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க. அதுக்கு பொது மொழியான உலக மொழியான ஆங்கில வழி கல்வி இங்க சிறப்பாகவே சொல்லிக் கொடுக்கப்படுது. அப்ப ஹிந்தி படிக்காததால் எங்களுக்கு எந்த நட்டமும் இல்லை. ஹிந்தி படித்தவர்களுக்கு தான் மிகப்பெரிய நட்டம் ஏற்பட்டு அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க.
இல்ல இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து இப்போ வரி கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு, இப்போ அது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நீங்க வழக்கறிஞராகவும் அதை எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்ல, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி நமக்கு இருக்கக்கூடிய பெரிய நெருக்கடியே ஒன்றிய அரசுக்கு தான் அதிக பவர் இருக்கு, அதிகாரம் இருக்கு. தமிழ்நாடுன்னு இல்ல, மாநில அரசுகளுக்கு உரிமையும் சரி அதிகாரமும் சரி ஒன்றிய அரசு அளவுக்கு கிடையாது. ஆனா தமிழ்நாட்டினுடைய முதல்வருடைய அந்த குரல் என்பதோ, தமிழ்நாட்டு முதல்வருடைய அந்த உணர்வு என்பதோ, அவருடைய குரலும் அவருடைய உணர்வு மட்டுமல்ல, எட்டு கோடி தமிழ் மக்களுடைய உணர்வு அது. நீ என் பிள்ளைக்கு படிக்க தடுக்க நினைக்கிற, என் பிள்ளைய ஹிந்தி படிக்க சொல்லி நாசமா போக வைக்கிறேன்னா நான் வரி கொடுக்க தயாரா இல்லைன்னு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் சொல்லக்கூடிய குரல் தான் முதல்வருடைய குரலா இருக்கு. அதுல குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா நம்மளால எந்த அளவுக்கு சண்டை போட முடியுமோ போடுறோம். அது சாத்தியம் எவ்வளவு இருக்கு, சட்ட ரீதியாக நமக்கு வாய்ப்பு இருக்கான்றதெல்லாம் தாண்டி எந்த எல்லைக்காவது போய் எங்க பிள்ளைகளுடைய கல்வியை காப்பாத்தணும்ன்றதான் நம்மளுடைய உணர்வாக இருக்கு.
இல்ல இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாடக அரசியல் செய்யறாங்க, திமுகவும் பாஜகவும் இணைந்து நாடக நாடக அரசியல் செய்யறாங்கன்னு ஜெயக்குமார் ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் மும்மொழி கொள்கை இது கிடையாது, இது வந்து நீங்க போய் பிரதமர்கிட்ட உட்காந்து பேசினா சரியா போயிடும் அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றாரு. அப்ப எதை நம்ம எடுத்துக்கிறது?
இந்த பிரச்சனையில வாய் திறப்பதற்கு அருகதையற்ற துணிச்சலற்ற ஒரு கட்சியா நம்ம அதிமுகவை பாக்குறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கை சார்ந்த பிரச்சனை. நியாயமா நீங்க அண்ணாவோட பேர்ல கட்சியில வச்சிருக்கீங்கன்னா தெருவுல இறங்கி சண்டை போட்டிருக்கணும். ஏன் நீ இந்திய திணிக்க போற, எங்க காசை ஏன் கொடுக்கலன்னு. உங்களுக்கும் அதுக்கு செய்வதற்கு வழி இல்ல, வாய்ப்பு இல்ல. செய்யக்கூடிய கட்சியையும் நீங்க விமர்சிக்கிறீங்கன்னு சொன்னா உங்க நோக்கம் என்ன? அதெல்லாம் தாண்டி ஒருவேளை அரசியல் செய்வதாக இருந்தா திமுக அவங்க கூட அலைன்ஸ்ல போய் சரி காசை மட்டும் கொடுத்துருன்னு பா சொல்லலாமே, அதானே அரசியல். ஆனா அதை தாண்டி எனக்கு பதவி முக்கியம் இல்ல, என் பிள்ளைகளுடைய படிப்பு முக்கியம்னு சொல்றது எந்த வகையில அரசியல் ஆகுன்றது நமக்கு தெரியல. ரெண்டாவது, பிரதமர்கிட்ட போய் உட்கார்ந்து பேசலான்றாங்க. இதுவரை தமிழ்நாடு முதல்வர் கடிதம் எழுதியிருக்காரு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், இந்தியா கூட்டணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக அக்கா கனிமொழி போன்றவர்கள் எல்லாம் நேர்ல போய் தர்மேந்திர பிரதானை பார்த்து பேசியிருக்காங்க. ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரை பார்த்து பேசுனது மட்டுமல்ல, பிரதமருக்கும் பல முறை கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கு. இப்போ ஒண்ணு ஒண்ணு நம்ம உரிமை வாங்குறதுக்கு மோடியை நேரா தான் போய் பார்க்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த மாநில மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் எல்லா பிரச்சனைக்கும் நேரா போய் மோடியை பார்த்தாதான் ரிலீஸ் பண்ணுவோம்னா, இப்ப இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எதுக்கு இருக்கு, எஜுகேஷன் தனியா ஒரு லிஸ்ட் எதுக்கு இருக்கு, அது ஏன் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு என்ற கேள்விகளை மக்கள் எழுப்புவார்.
பொள்ளாச்சி ரயில் நிலையத்துல வந்து இந்தி எழுத்தை அழிக்கிறாங்க திமுக தொண்டர்கள். இப்போ அதே மாதிரி ரூபா நோட்டுல இருக்கிற ஹிந்தி அழிக்க முடியுமா? கள்ள நாணயத்துக்கு வெளியிட்டீங்களா, அதுல இருக்க ஹிந்தி அழிக்க முடியுமான்னு நாராயண திருப்பதி கேட்கிறார், பாஜக சேர்ந்த நாராயண திருப்பதி. அதுக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அறிவு அவ்வளவுதான் அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம ஹிந்தி படிச்சு நாங்க பானிபூரி விற்கலான்றாங்க, ஹிந்தி படிச்சேன்னா ஆட்டோக்கார்ட்ட அட்ரஸ் கேட்கலான்றாங்க, ஹிந்தி படிச்சேன்னா வட இந்தியால யாராவது அபியூஸ் பண்ண வந்தா வட இந்திய ஹிந்தி மொழியில திட்டலான்றாங்க, ஹிந்தி படிச்சேன்னா உங்க அப்பா அம்மாவோட அஸ்தியை போயிட்டு காசில கரைக்கலான்றாங்க. அந்த மாதிரிதான் நாராயணன் திருப்பதியோட இந்த வாதமும். நம்ம அறிவுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கோம். இவங்க பண்றது எல்லாமே ஆஹ் ஆரிய கொழுப்பு, அப்புறம் என்னன்னா ஆரிய திமிர், அதோட தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த அறிவு இருக்கக்கூடிய பகுத்தறிவு இருக்கக்கூடிய மக்களுக்கு இது எவ்வளவு தட்டையான வாதம்னு தெரியும். ஏன்னா நீங்க ரூபா நோட்ல இருக்கிற கூடிய காசு இது எந்த முறையில ஹிந்தி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். முதல்ல ஆர்பிஐனா என்னன்னு தெரியணும், காசுன்னா என்னன்னு தெரியணும், ரூபா நோட்ல என்ன இருக்குன்னு தெரியணும். காசை எப்படி அடிக்கிறதுன்னு மட்டும் தெரியும், ஆனா காசுல என்ன இருக்குன்னு தெரியாதுன்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. இது எல்லாமே திசை திருப்பக்கூடிய வேலை, தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுல விளையாடக்கூடிய வேலை. ஆனால் தமிழ்நாடு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இந்த மாதிரி எத்தனை பேர் உள்ள புகுந்து கலைச்சு விடலான்னு பார்த்தாலும் தமிழ்நாடு ஹிந்தியை எதிர்ப்பதில் தெளிவாக இருக்கிறது.